என் குலதெய்வமான குழந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். இந்த பலன் சொல்லுவது எப்படி? ஜாதக நோட்டு ஒருத்தர் வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ அவங்க எதுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம பலன் எப்படி சொல்கிறது அப்படின்னு இதில் பார்த்துக்கலாம். பொதுவாக இந்த இடத்துல வந்து நான் யாரையும் குறை சொல்லவில்லை, யாரையும் அந்த குறைவான மதிப்பீடு போடவில்லை, எல்லாருமே உயர்ந்தவங்க தான். சில பேர் இந்த ஜோதிடங்கள்லாம் வந்து நிறையா என்னை விட நிறையா படிச்சிருக்காங்க, நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. ஆனால் பலன் சொல்ல தெரியல எங்களுக்கு, வந்திருக்கவங்களுக்கு பலன் எடுக்க முடியல, எங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து நிறையா பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. ஐயா ஒன்றும் இல்லைங்க, அப்போ நீங்களாம் வந்து இந்த இப்போ ஜாதகத்தை வர்றான் டக்கு டக்குன்னு அப்படியே பேசிக்கிட்டே இருக்கீங்க, அப்படியே பலன் வந்துடுது, எங்களுக்கு வந்து எல்லாமே தெரியுது. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா பஞ்சாங்கம் அப்படின்னா அது எங்களுக்கு தெரியுங்க ஐயா, அதில் எல்லாமே இப்போ நட்சத்திரம், நாலு நட்சத்திரம், திதி, கரணம், யோகம், இது பஞ்சாங்கம், இதுவும் தெரியுதுங்க ஐயா. அப்போ நட்சத்திரம் அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இது வரிசையாக அது எங்களுக்கு சொல்ல தெரியுது. பன்னிரெண்டு ராசி, மேசம் முதல் மீன வரை அந்த ராசியும் அடிக்கிட்டே போகலாம். இங்கே சுருக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொன்றா சொன்னோம்னா நீண்டுக்கிட்டு போகும். இந்த மாதிரி அதே மாதிரிங்க ஐயா, இப்போ மேசம்னு எடுத்தால் அதில் வந்து நெருப்பு ராசி, ஆண் ராசி, சரம். இதில் மேசத்தில் வந்து செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார், சூரியன் உச்சமாக இருக்கிறார், சனி நீச்சமாக இருக்கார். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்கிறார். எங்களுக்கு இந்த மாதிரிலாம் தெரியுதுங்கய்யா. அதே மாதிரி ஒன்றாம் பாவகம், இரண்டாம் பாவகம், இப்படி பன்னிரெண்டு பாவகத்துக்கு உள்ள ஒன்றாம் பாவகம்னு என்ன, இரண்டாம். ஆனால் எங்களுக்கு பலன் சொல்ல தெரியவில்லை, அதை எப்படி தொடங்குறது அப்படின்னு தெரியலங்கய்யா, இன்னும் நிறையா கூச்சமாக இருக்குது அப்படின்னு என்னகிட்ட எனக்கிட்டே வந்து கேட்டிருக்காங்க நேரடியாக. இந்த நண்பர்கள்லாம் வந்து கேட்குறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் இது ஒரு இதாக இருக்கும். என்னுடைய யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கோம் நமது யூடியூப் சொந்தங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் போட்டு அதுக்கு பலன் சொல்லலாம். ஆனால் இந்த எடுத்துக்காட்டு ஜாதகத்துக்கு நான் பலன் இது வரைக்கும் சொன்னதில்லை, அதுவும் சொல்லிடுறேன்.
இப்போ நம்ம போடுற ஜாதகம் வந்து நம்ம யூடியூப்லேயே போய் நீங்கள் கமெண்டில் பாருங்கள். ஒரு என்னையோட வயசுக்கு மூத்தவர் தான், நண்பர் இல்லை அன்பர், அன்புக்குரியவர் அப்படின்னு எடுப்போம். அவர் வந்து மன்னார்குடியிலேருந்து அவருடைய சொந்த ஜாதகத்தை போட்டு எதுவுமே கேள்வி கேட்கல. அதாவது அவர் என்னன்னா, அதுவும் நான் பொதுவாக வந்து எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்களா, அவர் வந்து இங்கிலீஷ் வேறு கமாண்ட் போட்டிருக்காரு. அப்போ இங்கிலீஷ் கமாண்ட் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னாக்கும், இங்கிலீஷ் எனக்கு சுத்தமாக தெரியாது, அது கொஞ்சம் அந்த மாதிரி அது டேட் ஆஃப் பர்த்னு போட்டிருக்காரு, அது ரைட்டு. அதில் வந்து அவருடைய தேதியை போட்டிருக்காரு, பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகே, நேரம் டைம்னு போட்டு மூணு மணி ஒரு நிமிஷம் ஏஎம், அப்போ அதிகாலையில் பிறந்திருக்காரு அப்படின்னு போட்டிருக்காரு. மன்னார் பிளேஸ் ஆஃப் மன்னார்குடின்னு போட்டிருக்காரு. சரிங்களா? அப்போ அவ்வளோதான் அவருடைய கேள்வி. அப்போ நாம தான் நீயா பதில் சொல்லியா எனக்கு பலனை சொல்லு அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, அதாவது இந்த பேசுகிறவங்களாம் நம்புற அந்த மௌனமாக இருப்பாங்களா, அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு தெரியாது. இந்த மாதிரி ஜாதகத்தில் கேள்வி கேட்குறவங்களுக்கு அந்த பாவகத்தை பார்த்து பலன் சொல்லி பதில் கொடுக்கறது ஈஸி. இந்த மாதிரி மொட்டையாக கேட்குறவங்களுக்கு நம்ம பலன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு இப்போ என்ன நடக்குதுன்னு நீ சொல்லியா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அப்போ எனக்கு இது ஒரு தோணுச்சு. அப்போ ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து இந்த மாதிரி நான் நிறையா படிச்சிருக்கேன், அவர் நிறையா இங்கிலீஷில் நல்லா படிக்கிறவர், இந்த மாதிரி ஜோதிடம்லாம் அந்த பட்டம்லாம் வாங்குறதுக்குலாம் இந்த மாதிரி ஒரு பிரபலமான ஆன்லைனில் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து நான் ப பழகிட்டு இருக்கேன் இந்த மாதிரி அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எனக்கு வந்து இந்த பலன் எடுக்கிற முறை எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. எல்லாமே தெரியுது, அந்த பலன் வந்த உடனே இப்போ நீங்கள் இப்போ நம்மள்ட்ட வந்து பார்க்குறாங்களே, கடை நம்ம நோட்டம் வாங்க நோட்டம் வாங்கினோன்னே எடுத்துறோம், அப்போ நம்ம பலன் சொல்ல ஆரம்பிச்சிடறோம்ல, அது எப்படி அப்படின்னு தெரியல. அப்படின்னால இப்போ பார்ப்போம் எப்படின்னு எடுத்துருவோம். இந்த ஜாதகத்தை அப்புறமா போடுறேன், இதுக்கு முன்னாடி சொல்லிடலாம். முதல்ல வந்து ராசி லக்னம் தெரிஞ்சிருக்கணும், ஜாதகருடைய வயசு எத்தனைன்னு தெரியணும். அப்போ வயசான சிரஜ் தான் பலன் சொல்ல முடியும். இவர் வந்து அறுபத்தஞ்சு வயசு, அதே வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்காரங்களுக்கும் நாற்பது வயசுக்கு வித்தியாசத்தில் உள்ள ஜாதகத்துக்கு வந்து ஜாதகம் ஒன்று தான், இதே மாதிரி அமைப்பு இருக்கும். அப்போ நம்ம பலன் ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றா சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்னையா அப்படின்னு ஆயிரும். சரிங்களா? இல்லை குழந்தை ஜாதகம், இப்போ அந்தந்த வயதிற்கு தகுந்தாற் போலதான் பலனை நாம கணிச்சு சொல்லணும். புரியலையா? ஆமா, புரியாது. நான் சொல்றேன், இந்த ஜாதகத்தை விளக்கும் போது சொல்ல வந்துடலாம். அது ஒண்ணு. ரெண்டாவது, கோச்சாரத்துல கொஞ்சம் எடுத்துக்கணும். இங்கதான் கோச்சாரம் வேணும். கோச்சார பலன் வந்து இருக்குங்கிறாங்க சில பேர், சில பேர் இல்லைங்கிறாங்க கோச்சார பலன். அது நம்ம அந்த இடத்துல போவானா. கோச்சார பலன் கொஞ்சம் இருக்கு. எதுனா அந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனிங்களா அந்த மாதிரி சனியோட தாக்கங்களும் குரு பெயர்ச்சி, இந்த ராகுக்கு அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கு. இருந்தாலும் பார்க்கணும். சரிங்களா? அப்ப இவரோட ஜாதகத்தை போட்டுருவோம். மீண்டும் ஒருவருடைய பிறந்த தேதியை சொல்லிடுறேன். பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அதிகாலை மூன்று மணி ஒரு நிமிஷம் ஏஎம் மன்னார்குடியில் பிறந்திருக்கார். சரிங்களா? ராசி கட்டத்தில் ஸ்கிரீனில் போட்டே சொல்லிடுவோம். ஒரு பிறந்தது வந்து திங்கட்கிழமை பிறந்திருக்கார். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். மகர ராசி, மீன் லக்னம். பேர் தெரிஞ்சிருக்கும் என்னையா சொல்ல போறாருன்னு. அப்போ இந்த ராசி கட்டம் ஸ்கிரீனில் வந்துருக்கு பாருங்க. லக்னம் மீனம், லக்கணத்தில் செவ்வாய், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், புதன். புதன் வந்து அஸ்தங்கமாயிருக்கார் அந்த இடத்துல. மூன்றாம் இடத்தில் சூரியன், ஆறில் ராகு, பத்தில் குரு சனி. குருவும் சனியும் ரெண்டு பேருமே வக்ரமாயிருக்கார்கள். பதினொன்றில் சந்திரன், பனிரெண்டில் கேது. இப்ப இவருக்கு நம்ம பலன் எடுக்க போறோம். இப்போ முதல்ல கோச்சாரத்தை எடுக்கணும்னு சொன்னேன்ல, எங்கேயுமே இவருக்கு வந்து ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. லக்னத்திலே ராகு இருக்கு, கோச்சார ராகு. மிரட்டுறாதீங்க, லக்கணத்துல ராகு அப்படின்னோடனே இங்க ராகு காண செவ்வாய் தானே உட்காந்துருக்கு, ஒரு பன்னிரெண்டாம் படத்துல கேது இருக்கு, ஒரு வாட்டில் ராகு இருக்கு அப்படின்னு. கோச்சார ராகு நான் சொல்றது இப்போ கோச்சார பலன், இன்றைய கோச்சாரம். அது என்ன கூட உன்னிப்பா பார்த்தீங்கன்னா அந்த இதுல கட்டத்துல இருக்கும், கோச்சாரம்னு போட்டுக்கணும். அந்த இடத்துல கோச்சாரத்துல லக்னத்தில் ராகு இருக்கார். லக்னத்துக்கு பன்னிரெண்டில் சனி இருக்கிறார், கோச்சார சனி. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். அது ஏழரை சனி தான், அதுல வந்து பாதச்சனி, அதுல எடுத்துக்கலாம். ராசிக்கு அஞ்சுல குரு இருக்கிறார். லக்கணத்துக்கு எடுக்க வேணாம், அந்த கோச்சாரம் எடுக்கிறது வந்து ராசிக்கு தான் எடுக்கணும். தசா புத்தி லக்கணத்துக்கு அடிப்படையில் எடுக்கணும். அப்படிதான் பலன் எடுக்க நல்லா இருக்கும். எதுவும் புரியுதுங்களா? உரட்டுறேன்னா உருட்டுறேன்னா தெரியலையா? அதாவது கோச்சார பலன் எடுக்கும்போது இந்த ராசி பலன் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ராசி பலன் இந்த கோச்சார பலன் எடுக்கிறது சந்திரன் ராசிக்கு எடுக்கணும். சந்திரன் என்றதான் ராசி, அப்ப ராசிக்கு எடுக்கணும். தசா புத்தி அடிப்படையில இப்ப என்ன நடந்து கொண்டு இருக்கிறதோ, அவர் எதுக்காக வந்திருக்காரு ஜாதகம் பார்க்க, இந்த மாதிரி இருக்கிறது வந்து லக்கணத்துக்கு எடுக்கணும். புரியுதுங்களா? ரைட். இதுக்கு மேல விளக்கணும்னா என்னன்னு தெரியல. சரி, அப்படி வந்துருவோம். அப்ப இவருக்கு ஏழரை சனினாவே எல்லாத்துக்கும் புரியும். செம்மச்சனியில் என்ன நடக்கும், ஏழரை சனியில் என்ன நடக்கும். அவருக்கு வயது என்ன, அறுபத்தஞ்சு வயசு. அப்போ என்ன இருக்கும்? எங்கே போனாலும் தடங்களாகும். பொதுவாக எந்த காரியத்தில் போனாலும் தடங்களாகும். அசிங்கம், கேவலம், துன்பாகும், உடல்நிலை பாதிப்பாக வரும், நிம்மதி இருக்காது. இது கோச்சாரம். சரி, என்னதான் இருந்தாலும் இந்த சாப்பாடுக்கும் இவரை கவனித்துக் கொள்ள ஆள் இருப்பார். காரணம், குரு ஒன்பதாம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார், சமாளிச்சிருவார். ஏன்னா கஷ்டங்கள் இருக்கு, அது அந்த சமாளிக்கக்கூடிய கஷ்டங்கள் தாங்கி கொள்ளுவார். ஏதோ ஒரு ஆன்மீகத்துல பன்னிரெண்டாம் இடத்துல அவர் கேது இருக்கார்ல, ஆன்மீக வேதியில பகவான் காப்பாற்றி கொடுத்துருவார். சனியும் பார்க்கிறார்ல, குருவோட வீட்டுல இருந்து ஒரு ஆன்மீகவாதி தான். ஆன்மீகவாதி, ஒரு கோயில் குளம், இந்த மாதிரி ஆன்மீகத்துக்கு ஆன்மீக சம்மந்தப்பட்டவர் அந்த வயசுல. அது ஒரு இருக்கட்டும், அதை அப்படி ஒதுக்கி வைப்போம். இந்த மாதிரி வந்துட்டாங்களா? அப்போ கோச்சார ரீதியாகவே நம்ம எடுத்த உடனே, ஐயா இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏழரை சனி நடக்குது வந்திருக்காரு, நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி மகர ராசி ஏழரை சனி நடக்கும்போது உங்களுக்கு எந்த காரியங்களுக்கு போனாலும் காரிய தடைகள் உண்டாகும், நோய் உடல் ரீதியாக பாதிப்பு உண்டாகும். பொதுவாக சனி அப்படின்னா காலும் இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்குள்ளது மூட்டுக்கள் ஜாயிண்ட் இந்த மாதிரி இடத்துல இருக்கும். தூங்குனா எந்திரிக்க முடியாத அசால்ட்டு, அதாவது அசாத்தி, சோம்பேறித்தனம், இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு போட்டால் அது நாளைக்குங்கிறது நாளைக்குன்னு போய்கிட்டே இருக்குங்க, எதுவுமே ஈஸியாக நடக்காது ஆ அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படி வச்சுருவோம். இப்போ தசாபதிக்கு வரோம். இவர் வந்து அந்த நட்சத்திரத்தை சொல்லிலாம் வர வேணாம், அது இத்தனை இத்தனை வருஷம்னா அது லேட் ஆகும். இப்போ நடக்கிறத ஷார்ட்டாக வந்துடுறேன். இப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்குது. சனி தசையிலும் கூட புத்தி என்ன போயிட்டு இருக்கு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதும்போது சனி தசை சந்திரன் புத்தி சொல்லவே தேவையில்லை. சந்திரன் வந்து லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார், சனி பத்தாம் இடத்தில் இருக்கிறார். கர்ம காரியங்கள், தாயார் மனநிலை கெட்டு போச்சு. கர்ம செய்யக்கூடிய இடத்துல சனி இருக்கிறார், கர்ம காரியங்கள் நடக்கும் அவர் குடும்பத்துல. ஒண்ணு. இரண்டாவதாக வக்ரம் பெற்றிருக்கார். தொழில்காரகன் பத்தாம் இடத்துல இருந்து கொண்டு வக்ரம் பெறுகிறார். அந்த வீடு கொடுத்தவனும் வக்ரம் படுறான். அதுதான் அந்த இடத்துல குரு சனி வக்ரம் போறது நல்லது, குரு வக்ரம் பெறக்கூடாது, இது வேற மாதிரி பலன். இப்போ அதே வந்து சனி வந்து இதே குரு வந்து இப்போ நல்ல பலன் நம்ம எடுத்து சொல்லணும் அப்படின்னா மகரத்துல இருந்தா போதும், அருமையான பலன் சொல்லலாம். அப்ப பரிவர்த்தனை யோகத்துல பலன் அடுக்கிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் வருமானம், சனி வந்து வருமானத்தை கொடுத்துருவாரு, உடல் ரீதியாக பாதிப்பு கொடுப்பார். சரி, சனி எங்கெல்லாம் பார்க்கிறார் அடுத்தது நம்ம எடுக்கணும். பலன் எடுக்கும் போது இவருக்கு என்னெல்லாம் இருக்கு, சனியை ஒரு ஆய்வு பண்ணணும். பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி, பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி, ராசிக்கு அதிபதி, அதை எடுத்துடணும். ஒரு ஒரு லக்கணம் மட்டும் எடுக்கும் போது லக்கணத்துக்கு பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி, ராசிக்கு அதிபதி இருந்தாலும் ராசி அடிப்படையில் கொஞ்சம் நன்மை செய்யணும். லக்கணத்துக்கும் ஒரு பவர் கிடையாது, நண்பர் தான். இந்த மீன லக்கணத்துக்கு பாதகாதிபதி யாரு பாவாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னாக்கும் புதனும் சுக்கிரனும் தான் அவங்களுக்கு வந்து பாவத்தை செய்யக்கூடியவங்க. அந்த தசாபதி ரொம்ப கெடுதல் நினைக்கும். சனி கொஞ்சம் பரவாயில்லை, நன்மையை செய்வார். இப்போ புதன், அது புதனை பற்றி பார்க்கும்போது அது விளக்கமாக சொல்லுவோம், ஏன்னா இங்கே குழம்பி போயிடும் உங்களுக்கு. இல்லை வேற ஒரு சின்ன டச் வைக்கணும்னா புதன் கெட்டு போய் தசை வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். புதனும் சுக்கிரனும் அவங்க வலு பெறக்கூடாது, சரிங்களா? வேறு மறைமுகமாக வலு. இவ சனியை பற்றி பார்ப்போம். அப்ப சனி அப்படிங்கும்போது எங்கெல்லாம் பார்க்கிறார்? மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இங்க எதெல்லாம் இவருக்கு டிஸ்டர்பா கொடுக்கும், எதெல்லாம் இடைஞ்சல் ஆகி கொண்டிருக்கும்? மனோகாரகன் சந்திரன், சனி தசை சந்திரன் புத்தி, மனம் கெட்டு போச்சு, தூக்கம் இல்லை, ஒரே போட போடுங்க. அவர் கமெண்ட் பண்ணுவார், ஐயா என்னோட வீடியோவை பார்ப்பாரு, கண்டிப்பாக அவர் கமெண்ட் பண்ணுவார். ஏன்னா நான் அவருக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன், முழு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாருக்கும் இந்த மாதிரி சொன்னதில்லை, நேரடியாக வந்தவங்க இந்த மாதிரி சொல்லுவேன். கமெண்ட் பண்ணுறவங்க கேள்விக்கு மட்டும் தான் பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் அவர் அதைத்தான் சொல்கிறல, போட்டு வாங்குறாருல, நீ சொல்லியா பார்க்கலாம்னு போட்டுருவோம். அப்போ நிம்மதி இல்லை, தாயார் பாதிப்பு, தாயாருக்கு வழியில் உள்ள பிரச்சனைகள், தூங்கினா தூக்கம் வராது. ஏதோ வந்து ஆன்மீக பயணத்தில் போகிறதுனால கொஞ்சம் அந்த தெய்வமே அப்படின்னு தெய்வத்தை நம்பி இருக்கலாம். குடும்பத்தில் பிரச்சனை, நான்காம் பார்வை ஏழாம் பார்வையாக குடும்பத்தை பார்க்கிறார். வீடு மராமத்து பார்க்கலாம் அப்படின்னா கூட நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போயிட்டு இருக்கும். வண்டி ரிப்பேர் இருந்தாலும் அதை போய் ஒரு சரி பண்ண முடியாது. ஒரு வாகனம் இல்லை வாகனம் இருந்தால் நல்லா இருக்கும்னு பழைய வண்டினாலும் வாங்கலாம்னு நினைக்கிறேன், வாங்க முடியல. அவரோட கேள்வினா இதுதான், இந்த மாதிரி தான் வரும். வீடையும் பார்க்க முடியல, வீடும் கட்டலாம் தொடங்கலாம்னாலும் அதுவும் முடியல, இல்லை மராமத்தினாலும் பார்க்கலாம்னாலும் அதுவும் முடியல, ஒரு வண்டினாலும் வாங்கலாம், இல்லை வண்டி இருக்கிற வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு அதனால கொஞ்சம் மக்கரை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னாலும் இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு லக்கம் இருக்கட்டும். மனைவி ஏழாம் இடத்துக்கு அதிபதியான மனைவி அங்கே ஏற்கனவே அஸ்தங்கமா மனைவி, நம்ம மனைவி ஸ்தானத்துக்கு அங்கே போயிடலாம். மனைவி அங்கேயும் டிஸ்டர்ப் கொடுப்பார். ஏன்னா பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். இவர் எங்கெல்லாம் பார்க்கிறார் அங்கெல்லாம் இவர் கை வைப்பார்.
சில பேர் இப்படி பலன் எடுப்பாங்க, அதுக்குள்ள கோணத்துக்கும் ரெண்டாம் படம், இப்போ ஐந்தாம் படமாக வருது, சனி நிற்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் படமாக வருது, ரெண்டாம் பாவகம் வருது, ஒன்பதாம் பாவமாக வருகிறது. எதுன்னு கேட்டிங்கனாக்கா ஆறாம் பாவகம் வருதுலாம் டிஸ்டர்ப் பண்ணு. நம்ம அந்த அளவுக்குலாம் உள்ளே போவேணாம். இதுதான் பலன். இப்போ இப்போ நம்ம பலன் எடுக்கிறது இப்படி தான் எடுக்கணும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இந்த ஜாதகருக்குள்ள, சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு நடக்கிறது என்ன, உங்களுடைய கேள்வி என்னவா இருக்கும், உங்களுடைய உங்களுக்கு இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, வேலை கூட ஏதாவது சின்னதாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேலை பார்க்கலாம், அதனால வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த வேலை பார்க்குறலாம் டிஸ்டர்ப் இருந்தாலும் பரவாயில்ல, சமாளிச்சிருவீங்க. நிம்மதியான தூக்கம் வராது, நிம்மதி இல்லை, மனநிலை கெட்டு போயிருக்கு. ஒன்று, குடும்பத்தில் பிரச்சனை. கண்டிப்பாக நான் சொன்னேன்னா அந்த வீடு வாகனம் அதெல்லாம் பிரச்சனை தான். குடும்பம் நடத்தா டோட்டல் குடும்பம், அதில் பிள்ளைங்க அது ஒவ்வொன்றா பிரிக்க வேணாம். குடும்பத்தில் பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை. யாராவது நம்பி நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா அவன் கொடுக்க மாட்டேன், இல்லை யாருக்காவது நீங்கள் போய் ஜாமீன் சொல்லி காசு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவன் கட்ட மாட்டேன், உங்களை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நண்பரும் பிரச்சனை தான். இரண்டாவதாக அது மனைவி, அந்த பத்தாம் பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி, நீங்கள் அந்த கல்யாணம் அந்த இது இதுக்கெல்லாம் அது அங்கே போகணும், வயதிற்கு தகுந்த போல நான் பொதுவான பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல செவ்வாயும் ஏழாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்து அஸ்தங்கம் ஆகி போய் இப்போ நிறைய இதாக இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடமும் கெட்டு, லக்கணத்துக்கு ஏழாம் இடமும் கெட்டு, ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாயோட வீட்டுல இருந்து அந்த செவ்வாய் தன் வீட்டுக்கு பன்னிரெண்டுல மறைஞ்சு குடும்பம். இப்போ இப்போ மனைவிக்கு எடுக்கிறோம். சுக்கிரனும் வந்து இரண்டாம் இடத்துல இருந்தாலும் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து குரு பார்க்கிறதுனால எடுத்துடலாம். அப்ப திருமணம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? அதில் திருமணம்லாம் இருக்கா அப்படின்னாக்க திருமணம் ஆயிருக்கு, ஆனால் டிஸ்டர்ப் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வலுவா இருக்கான்ல, இரண்டாம் பாவம் வலுவா இருக்குல்ல, ரெண்டு ஏழாம் எட்டாம் இடத்துக்கு அதிபதி வலுவா இருக்கிறார், குருவால் பார்க்கப்படுகிறார். எடுத்துடலாம். ஜாதகம் எடுக்கும்போது அப்படித்தான். ஏழாம் இடத்து எட்டாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்கிறார், இருந்தாலும் செவ்வாய் வந்து குருவோட வீட்டில் இருக்கிறார். அப்போ இப்போ இதெல்லாம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ ஒரு திருமணம் ஆயிடுச்சான்னு நம்ம அதை எடுக்க போறதுக்கு இல்லை, இருந்தாலும் நம்ம அந்த ஆய்வுக்கு போக வேண்டாம். இவருக்கு இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ விஷயங்கள். அப்போ ஜாதகம் பார்க்கறதுக்கு எடுக்கக்கூடிய முறை, பலன் சொல்லக்கூடிய முறைகள், இவ்வளோ விஷயம் இருக்கு. இதுக்கு மேலே அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க கேள்வி. அதுக்கு நம்ம ஒவ்வொரு பாகவத்தை கையில வச்சு எடுத்து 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 அந்த பாகவத்தில் என்ன சம்மந்தப்பட்டிருக்கு, எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருக்கு. இப்ப அப்படியே வந்துடும் இந்த சாப்தி கோச்சாரத்தில் அங்கே யாரெல்லாம் போறான், இப்போ பொருளாதாரத்தை பற்றி கேட்குறாரு அப்படின்னாக்க இப்போ அங்கே என்ன கிரகம் இருக்குது? யாருமே இல்லை. ஆனால் வந்து குருவுக்கு பன்னிரெண்டாம் இடம் இல்லை, பொருளாதாரம் சிக்கல் தான் பிரச்சாரத்தில் எடுத்துக்கிட்டான். இப்படி இல்லை பொருளாதாரத்தை கேட்குறாரு. இங்கே சனிக்கும் சந்திரன் தான், பத்தாம் இடத்துல டிஸ்டர்ப் இருக்குது. வேலை செஞ்சால் தானே சம்பளம் வரும், வருமானம் வந்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் இந்த சரியாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் பலன் எடுக்கணும். இன்னும் இதுக்கு மேலே இதுக்கு மேலே நிறையா விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ போதும்னு நினைக்கிறேன், நிறையா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுடைய பிறந்த தேதி நேரத்தை போட்டு தமிழில் எழுத்தில் கமெண்ட் பண்ணுங்கள், கேள்வி கேளுங்க, அதுக்கு பதில் தரேன். ஒரு நண்பர் அப்படித்தான் போட்டு போய் அவருக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேங்க. இந்த காதல், இந்த திருமணம், அது இதெல்லாம் போட்டு கேட்டிருந்தார் நிறையா. அவருக்கு ஏற்கனவே கொடுத்துருங்க. அவர் ரேடியோ இது வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் அதை டிலேட் பண்ணிட்டார், பரவாயில்ல. அப்போ இதே மாதிரி உங்களுக்கு சரியான கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு நான் பதில் தர்றேன். நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.